ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அது ரிலேட்டடாக வந்து நிறைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க முடியுது. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரிக்கு வந்து விஜய் வந்து ஞாபகம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதை நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருந்தோம். இப்போ வந்து காவேரியோட அப்பா வந்து அவங்களுக்கு வந்து ஞாபகத்தில் இருக்காங்க. அப்பா வந்து நிவின் ஞாபகத்தில் இருப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸில் நான் பார்த்தேன். அந்த இதுதான் அதை எடுத்தது தான் இந்த வீடியோ, சரிங்களா? இப்போ நிவின் வந்து கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்க மாட்டாங்க. அவங்க சைல்ட்ஹுட், அதாவது சின்ன வயசுக்கு அவங்க வந்து போயிடுவாங்க. நிவினும் காவேரி மைண்டில் இருக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி தான். கொஞ்ச நாள் தான் நிவின் வந்து காவேரி அப்பா இருக்கும்போது விஜயோட லைஃப், அதாவது காவேரியோட லைஃப்பில் நிவின் வந்தார். அப்போ நிவின் லவ் பண்ணது இது எல்லாமே வந்து காவேரிக்கு மைண்டில் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸே கிடையாது, கம்மி தான் அப்படின்னு நான் நினைப்பேன். அவங்க சிஸ்டர்ஸோடு இருக்காங்க இல்லையா, அந்த இது சீன் தான், அந்த இது தான் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ அப்பா எங்கே அப்படின்னு கேட்குறப்ப வந்து அந்த ட்ராக்குள்ளே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ நிவினோட ட்ராக்கும் விஜயோட ட்ராக்கும் நம்ம காவேரிக்கு வர்றதுக்கு சான்ஸே இல்லை அப்படிங்கிறதான் என்னை பொறுத்த வரைக்கும். 2-3 கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்தேன். நிவினோட அவங்க பேசுனது பழகுனது எல்லாமே அவங்களுக்கு மைண்டில் வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு சான்ஸே இல்லைங்க. விஜய்க்கு வந்து மெமரி லாஸ் கொண்டு வருவாங்களா அப்படின்னா கொண்டு வர மாட்டாங்க. அது கொண்டு வந்தால் லாஜிக்கே கிடையாது. ஏன் அப்படின்னா குழந்தைய என்ன பண்ண முடியும்? குழந்தைய வந்து விஜய் வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வராங்க அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு தான் மெமரி லாஸ் கொண்டு வர முடியும். ரெண்டு பேருமே மெமரி லாஸ்லேருந்து யார் குழந்தைய பார்த்துப்பா அப்படிங்கிற ஒன்று இல்லையா? குழந்தை தான் பாவம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிடும். இப்போ விஜயும் சரி காவேரியும் சரி ரெண்டு பேருமே பிரிஞ்சிடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ ஃபேன்ஸோட கேட்குற கேள்வி என்னென்னா, நிவின் என்ன, நிவின் வந்து காவேரிக்கு மைண்டில் வருவாரா அப்படின்னு. 200% நான் சொல்வேன், நிவின் வந்து காவேரிக்கு மைண்டில் வரமாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது, சரிங்களா? ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத. மெமரி லாஸ் ஒரு காவேரிக்கு மட்டும்தான், விஜய்க்கு கிடையாது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக இன்னொரு தடவையும் பதிவு பண்ணுறேன். அவர் தான் குழந்தைய ஒன் ஒன்லி அவர் தான் வளர்க்க போகிறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. நிச்சயமாக அவர் தான் வளர்க்கணும், அழகான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதான் லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து பதிவு பண்ணியிருப்பேன். இது ஒரு காவியமாக எடுத்துகிட்டு போவாங்க. விஜய் வந்து குழந்தைய வளர்க்குறாரு அப்படின்னா அது காவேரி கிட்ட புரியாது, அப்படி இல்லையா? ரொம்ப நாள் ஆகும்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் வந்து அழகான விஷயம் அது, விஜய் வந்து குழந்தைய வளர்க்குறது, அது அழகாக டைரக்டர் வந்து கொண்டு வருவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் அதை நம்புங்க, ரொம்பவே சூப்பராக கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தாங்க தோணுது. எப்போவுமே வந்து ஒரு தந்தை வந்து குழந்தைய வளர்க்குறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ரேராக தான் பார்த்துருக்கோம். இப்போ விஜய் சார் படத்தில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த விஜய் செய்வாருன்னு நினைக்கிறேன்.